ஹாய் வாப்படி ஆடி வா உடனே ஓடி வா வாடகனே வாப்படி வாப்படி வாப்படி. ஆய் பக்கத்துல வந்தாலே போதும். ஓடி வா. யார் இது காணா பெண்ணா?
ஏப்பா நான் மாண்டேன்ப்பா, நான் மாண்டவேப்பா.
ஆ மாண்டவன் பேரு பேரு எப்படா சத்தா மாப்பிள்ளை?
என் பேர் பிரவீனகுமார்ப்பா.
எப்படி மாப்பிள்ளை சத்தீங்க மாப்பிள்ளை?
ஏப்பா நான் வந்து ஆக்சிடென்ட் ஆகிதாப்பா செத்தேன், ஆக்சிடென்ட் ஆகிதாப்பா செத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ எங்கே ஆக்சிடென்ட் ஆன?
ஏப்பா என் ஊருக்கு நேரிக்கப்பா.
எந்த ஊர் உனக்கு?
ஏப்பா என் பேரு பிரவீனகுமார், என் ஊரு கரைப்பிடிக்கோட்டப்பா.
ஆ ஆ சரி, செத்து எவ்வளோ நாள் ஆச்சு? ஆ சரி, நீ செத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏப்பா நான் செத்து மூணு வருஷம் ஆச்சுப்பா.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த அத்தை வந்து
அத்தையா உனக்கு? மாமியான வந்த மானகட்ட மருமையான.
இந்த அத்தை வந்து என் மேல பாசமா இருப்பாங்க.
சரி சொல்லு விளக்கத்த. ஆ மருமைய மேல லவ் பண்ணுச்சா? மருமையில லவ் பண்ணுச்சா?
ஏப்பா ஏப்பா
பாடுறா எப்படி லவ் உண்டானுச்சு மாமியாருக்கு மருமையனுக்கும்?
அது வந்து ஐயோப்பா அது அந்த அத்தை என் சின்ன பொண்ணை கட்டிக்கிறியா பெரிய பொண்ணை கட்டிக்கிறியான்னு கேட்டுச்சு.
நல்ல குடும்பம்டா சொல்லு. ஆ ஆ ஆ பொண்ணையும் கட்டிக்க என்னையும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சா?
ஏப்பா ஏப்பா அதுக்கு
நல்ல குடும்பம்டா. பொண்ணையும் கட்டிக்கிட்டு மருமையை தெரியாம நம்மளும் வச்சுக்குவான், அப்படித்தானா?
நான் சொன்னேன், நான் அதெல்லாம் கட்டிக்கிற மாட்டேன் போங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ அப்புறம் என்ன சொன்ன? அப்புறம் என்ன சொன்னிச்சு அத்தை?
அதனால அத்தை அப்ப என்ன கட்டிக்கிறியாப்பா அப்படி சொன்னுச்சு.
ஆ போச்சுடா, நல்ல மருமகன் நல்ல மாமியாடா.
ஏப்பா அதனால வேண்டி எனக்கு அத்தை ரொம்ப பிடிக்குமா, எனக்கு அப்பையில இருந்து.
மருமகனா மாமியா கட்டி. ஆ ஆ சரி, அத்தையை கட்டிக்கிறேன்னு சொன்னா என்ன சொன்னா?
அதனால
வச்சுக்கிறேன்னு சொன்னா கட்டிக்கிறேன்னு சொன்னா?
அவன் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடிட்டான்.
வெக்கப்படம் தான் செய்வேன். சின்ன பையில போய் ஒண்ணு மகளை கட்டிக்கிறேன் என்ன கட்டிக்கிறேன் உனக்கு மான சொல்ல சொன்ன இருக்கா? ஐயோ, இது எந்த உலகத்துல உண்டு?
அது வந்து அது விளையாட்டுக்கு தானே சொன்னுச்சு, அது விளையாட்டுக்கு தானே அத்தை சொன்னுச்சு.
நான் பேய் ஓட்ட ஒண்ணு போட்டு போங்க, மான இருக்கு. ஆமா, மரியாதை போகுது, மான மரியாதை போகுதுடா. சரி இந்திரி, சரி நீ வந்து உன் ஐத்தமிழ இருந்து என்ன பண்ண? உன் மாமனை கிட்ட வராம பண்ணியா என்ன பண்ண?
அவளுக்கு வந்து தூக்கத்தை தப்பா நான் கெடுத்தேன், வேற ஒன்றும் பண்ண மாட்டேப்பா.
ஆ கெடுத்த வேற எதுவும் செஞ்சீங்க? அப்படியா?
அவளுக்கு கனவு தப்பா பார்த்தா இருக்கு.
சரி, நடந்து நடந்து போச்சு. இரு, இந்த பிள்ளைய விட்டு போயிடணும் உன் மாமியாரை விட்டு. நீ இருந்தாலும் போதும், புருஷன்காரன் பாவம், அவன் என்ன பண்ணுவான்? பாய் வரப்பான். அவன் ஆசையெல்லாம் நீ கெடுத்து முடியல, மானம் கட்டப்பட அத்தை மேல உட்காந்துட்டு. சரி, உனக்கு என்ன ஆசை நிறைவேற்றி வைக்கிறேன்? என்ன வேணும் உனக்கு சொல்றா?
எனக்கு வந்து பேனாவும் நோட்டும் வேணும்.
ஆ பேனா மட்டும் கொடுங்க. எத்தனை வயசுல சாகும்போது?
எனக்கு சாகும்போது எனக்கு ஆறு வயசுப்பா,
ஆ ஆறு வயசுல மாமியார் கிட்ட வந்திருக்கானே. அட பாய் போயில, இன்னும் இருபது வயசுல எத்தனை பொம்பளை பார்த்துருப்பான்னு தெரியலையே.
எனக்கு ஆறு வயசுப்பா.
போச்சுல. அப்போ உனக்கு கெடுதல் பண்ணல. ஆறு வயசு என்ன பண்ண முடியும்? சரி, இந்த பேனா மட்டும் என்ன பண்ண? பேனா மட்டும் வச்சு எழுதுங்க.
நான் எழுதுவேன்.
நீங்க எப்படி நல்லா படிப்பீங்களோ எழுதுங்க. ஏபிசி எல்லாம் போடுங்க, எழுதுங்க.
என்ன தலை மாற்றி கொடுக்குறீங்க?
நீங்க தான் தலை மாற்றி தான் நீங்க சரி பண்ணிக்கணும். எழுதுங்க. படிச்சு என்ன வேலைக்கு போகணும்?
எங்கள் அம்மா அப்பாலாம் என்னம்மா சொன்னாங்க, நீ டாக்டராக தான்ப்பா ஆகணும் அப்படிதான் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? டாக்டர் ஆகிடலாம், எழுது. போ, மேல ஒருத்தர் ஆகலாம், எழுது. படிச்சு டாக்டர் மேல ஒருத்தர் ஆகலாம், எழுது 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 எழுதப்பா, நல்லா எழுது.
அப்பா
என்ன எழுத போற?
நான் வந்து தமிழில் தான் அதிகமாக எழுதுவேன்.
எழுது. அத்தையை நான் வச்சிருந்தேன், மகளை மரும மகளை வேணான்னு சொல்லி எழுதுற நல்லா. அத்தை மட்டும் போதும் மாமி, உன் மகன் எனக்கு வேண்டாம், எழுது. அப்படி மானம் கிடக்கூடாது.
ஏடா ஏ ஏய் ஆனா ஆச்சையா இப்படி இல்லைன்னா எந்த நான் டாக்டர் எந்த ஆசிரியர் ஏற்றுக்குவேன்? ஒரு ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னவா?
மறு மறு பக்கம் எழுதணுமா?
எழுது எழுது எழுது, நீ ஃபுல்லாகவே எழுது, உன்னை விட்டுறேன். எழுதுனா இப்போ காட்டுறேன் எப்படி எழுதிக்கான்னு பாருங்க. பொம்பளை மேலே ஆசைப்பட்டு வந்து படிப்பு வருமா? அது மாமியார் மேலே. மகளை கடிக்கணும்னா மகளை கடிக்கணும்.
எனக்கு ஓனாவே போட தெரியாது.
ஓனை போடுறது நாங்கள் தரவா? நான் வாத்தியாரில்ல. ஓனா ஐயன்னா உட்காண்ணா போ. எழுது எழுது, நீ எழுதுனா இப்போ காட்டிவிடுவேன், யூடியூப்பில் காட்டிவிடுவோம். நான் தான் நான் தான் பாஸ் மார்க் போடுவேன்.
ஓனாவே எனக்கு போட தெரியாது.
என்ன தப்புன்னா தப்புன்னு குறுக்கு போட்டுருவேன். போதுமான எழுதணுமா?
எனக்கு கொஞ்சம் தான் படிக்க தெரியும்.
நீ எழுது எழுது எழுது.
இதுக்கு மேலே நான் கிறுக்கி பிடிக்கிறேன்.
சரி போதும் எழுதலாம். எப்படி எழுதியிருக்கான்னு காட்டுற பாரு மக்களுக்கு. ஐயோ என்ன எழுதான்னு தெரியலையே. இங்கே இருங்க, நல்லா பார்த்துங்க.
ஏப்பா
பையன் ஆனா ஆவண்ணா ஈனா ஈயண்ணா அவனுடைய ஆசை. அடுத்து இங்கே பாருங்க, கடைசியில் அத்தைன்னு எழுதிவிட்டாங்க கீழே. எனக்கு அத்தை மட்டும் போதும் மாமி அப்படின்னு எழுதி வச்சுட்டான். சரி, இந்த நோட்டு பண்ண என்ன பண்ணுறது?
இந்த நோட்டு போனாவே
போம்பு எடுத்து போயிருந்தியா? சரி போம்பு எடுத்து போய் போய் படி மேலே படிச்சு ஆ பேனாவே வச்சு கொண்டு போயிடுறேன்.
இந்த பேனாவை இந்த பேனா.
ஆமாம் பத்தியெல்லாம் என்ன ஆசையாக இருந்திருக்கான் பாருங்க. அந்த கடவுளை போம்பு எடுத்துக்கலாம். சரி அடுத்து என்னப்பா வேணும்?
அடுத்து வந்து எனக்கு சைக்கிள் வேணும்.
ஆ சைக்கிள் வேணுமா? நீ சின்ன பிள்ளை சைக்கிள் ஓட்டுருக்கியா?
என்ன நான் எங்க அம்மாலாம் எங்க அப்பாலாம் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
சரி இப்போ ஓட்டுறியா? கரெக்டாக ஓட்டு. நீ போல ஓடி போயிடலாம். ஓட்டுறா சைக்கிளை, நீ கொடுக்கூடாது. பிறகு வேற ஒரு இல்லை இல்லை பார்த்து ஓட்டுண்டா. சைக்கிள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஓட்டுறா.
என்ன பழைய சைக்கிள்?
புது சைக்கிள் பூட்ட சொன்னா லேட்டாகி போச்சான். ஏன் புது சைக்கிள் ஏடா ஏன்டா பழைய சைக்கிள் வேண்டுதா? பழைய சைக்கிள் கொடுக்குறீங்களா? எல்லாரும் பழைய புது சைக்கிள் தானே கேட்டாங்க. நீ என்ன பழைய சைக்கிள் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஒரு நாள் பூட்ட முடியாதுல்ல, காலையெல்லாம் கேட்டு பூட்ட முடியாதுல்ல. சரி இப்படி இருந்தா
எனக்கு பழைய சைக்கிளை பிடிக்காது தெரியுமா?
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்றது? ஏன்டா அவன்கிட்ட புரியா பாவம்டா, அவன் பூட்ட முடியல. இந்த சரி பரவாயில்ல, ஓட்டு ஓட்டு ஓட்டு
அதெல்லாம் எங்க மாமா அடிச்சிருப்பாங்க. இந்த அத்தை தான் வேண்டான் இருக்கும்.
போச்சே. மாமா வாங்கிருப்பா, அக்கா ஏ அப்பாடி மாமா
இந்த அத்தை தான் வேண்டான் இருப்பாங்க. போட்டு
மாமா வாங்கிருப்பா, அத்தை வேண்டாம் இருக்குமா? ஓ அப்படிதான் கதை. சரி இருந்தா ஓட்டு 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 ஓட்டுறா. நீ எப்படி ஓட்டுறேன்னு பாரு, ஓட்டுறா புடுறா. இருந்தாலும் பரவாயில்ல, வரதப்படக்கூடாது. இப்படி இருந்தா பார்த்து ஓட்டு. பிரேக் வேற எல்லாம் பார்த்துக்க.
பழைய சைக்கிளை கொடுத்து
ஏன்டா பழைய சைக்கிள் ஓட்டுறது? அது அவனை கேளு, ஏன்டா கேளு. பார்த்து ஓட்டு, கீழே விழுந்துடா. பிரேக் வேற இல்லை.
பழைய சைக்கிள் எனக்கு பிடிக்காது.
ஏ பிடிக்க பழைய சைக்கிள் பிடிக்காதுடா.
பழைய சைக்கிளை கொடுத்து விட்டுரு.
பழைய சைக்கிள் கொடுத்து முடியாது. மாணவர்களோட கேளு, எப்படி பழைய சைக்கிள் எப்படி ஓட்டுறது?
ஓட்டு ஓட்டுனா நான் எப்படி ஓட்டுவேன்?
நீ என்ன சைக்கிள் வேண்டது?
பாட்டு நான் தள்ளிட்டு தான் போவேன்.
இந்த மாநகர கேளு.
நான் தள்ளிட்டு தான் போவேன்.
தள்ளி தான் போய் பழைய சைக்கிள் ஓட்ட அப்படி தள்ளி பழைய சைக்கிள் ஓட்டு மாநகர மாநகர ஓட்டுறா ஓட்டுறா.
பேட்டு பழைய சைக்கிளை விட்டுட்டு ஓட்டுடா ஓட்டு.
பழைய சைக்கிள் எப்படி ஓட்டுறது? போ போ, அப்படியே ஊருக்கு போய் குடிக்க போயிரு. மொத்தம் சுடுகாட்டு குடி போயிரு. என்ன ஓட்டுற? ஏறி ஓட்டு.
நல்லதான் இந்த பழைய சைக்கிளை கொடுத்தா
ஏன் அப்படி பழைய சைக்கிள் கொடுத்தா என்ன பண்றது? சரி ஓட்டு, நல்லா ஆசையா ஓட்டுங்க.
எங்க அம்மா பழைய சைக்கிள் வாங்க மாட்டேன்.
ஆ அம்மாட்டே வாங்க மாட்டேன்ல. வாடா. ஆ திருப்பி திருப்பி ஓட்டு, திருப்பி ஓட்டு. சரி அதான் ஓட்டுற. ஓட்டு ஓட்டு ஓட்டு. பாருடா, பழைய சைக்கிள் வாங்கி கொடுத்தா ஏமாத்துற நீ.
என்னை ஏமாத்தி
ஸ்பீடா ஓட்டு, ஸ்பீடா ஓட்டு, ஸ்பீடா ஓட்டு.
ஓட்டவே மாட்டேங்குது.
ஆ ஓட்டு. ஆ போகவே மாட்டாங்க. பழைய சைக்கிள் கொடுத்து கஞ்ச பிடிக்கா இருப்பான். கஞ்ச பிடிக்க பதிலா. ஆமாம், அத்தை தான் வேணாலும் இருப்பான். மாமா வச்சு இருப்பான் புது சைக்கிள். ஓட்டு. ஏய் சூப்பர். பிரேக்க பிடிச்சி பாரு, நிற்கிறானே.
அந்த ஓடி
நல்லா ஓட்டு, நல்லா ஓட்டு. ஏய் டவுன் சைக்கிள் வேணாம். ஏய் எங்க உட்கார முடியாது, கீழே கேரியல. ஏய் நானும் உட்காந்துக்குவா, நான் பின்னாடி உட்காந்துக்குவா.
நான் வேகமா ஓட்டேன் கொஞ்ச நேரம்.
வேகமா ஓட்டு ஓட்டு ஓட்டு. சரி சரி சரி. ஓட்டு ஓட்டு. ஆசை நிறைவேற்றிக்க.
பழைய சைக்கிள் எனக்கு போதும்.
சரி நான் உட்காந்துக்கோ வேணாமா பின்னாடி?
யாருமே என்னால் வச்சு ஓட்ட தெரியாது.
ஓட்ட தெரியாத சின்ன பையன் தானே. சரி சைக்கிள் போகும்போது எடுத்துட்டு போயிரியா? விட்டுருவா அப்படியே.
பழைய சைக்கிள் நான் கொண்டு போகிறேன்.
நான் பழசையெல்லாம் கொண்டு போறேன், பரவாயில்ல. என்ன பண்றது? கேட்டு கேட்டு போ. போடா.
யாரும் எடுக்கக்கூடாது.
எங்கே எங்கே யாரும் இருக்க முடியாது. எங்கே தேடி பிடிச்சா நான் பயிரும் போயிடல. வா போய் மாமனை கேளு. ஏன்டா மாமா மாமா உன் முன்னாடி நான் வந்தேனே, பழைய சைக்கிள் எதுக்கு வாங்கி கொடுக்குற கேளு. வெக்க வர கேளு. இங்கே வா போ. நீ இங்கே பதில் சொல்லு. வாங்கி கொடுத்தது தப்பு தான் சொல்லு. கேளு உன்னை கேளு, வெக்க வர கேளு. கேளு உன்னை ஏன்டான்னு கேளு.
யாரு மாமா எனக்கு சைக்கிள் வாங்கினது? உங்ககிட்ட ஆசைப்பட்டு தானே மாமா நான் கேட்டேன்.
கேட்டேன், நீ கஞ்ச பிடிக்க இருப்பியா நீ?
நான் எதா இருந்தாலும் எனக்கு பாசமா தானே செய்வியன்னு அத்தையும்.
எப்படியா செய்வீங்களா?
அதனால தானே உங்கள்கிட்ட நான் வந்தேன்.
ஆ நீ பழைய சைக்கிள் கொடுத்து ஏமாத்துற.
அதனால தான் எனக்கு அத்தை அப்பலேருந்து பிடிக்கும்.
அத்தையா பிடிக்கும்ல?
என்னை கொஞ்சிக்கிட்டே இருக்கும் அத்தை.
சரி மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டேன்.
சரி மன்னிச்சுக்க, புது சைக்கிள் கிடைக்கல, லேட் ஆகும், அதனால தான் பழைய சைக்கிள் வேண்டாம் தான்.
அதனால தான் நான் வந்தேன். சரிப்பா, எனக்கு இன்னொன்று வாங்கிட்டு வந்தியா மாமா?
ம்
இன்னொன்று என்ன?
இன்னொன்று
ஆ
நான் புரோட்டா கேட்டேன் மாமா.
நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
இரு தருவான் மாமா. ஏன் சாப்பிடாவா? புரோட்டா சாப்பிடுவார் மாமா. எத்தனை புரோட்டா வேணும்? ஏய் மாமாட்ட கூட வைக்கணும்.
மூணு புரோட்டா போதும் மாமா.
இந்தா மாமா, இந்த நான் மாமா இல்ல, அவன் தான் மாமா. என்ன மாமான்னு கூப்பிடுறான். இந்தா மருமகன் நல்லா வை, நல்லா ஊட்டி விடு. நல்லா பழைய சைக்கிள் உதவியா மாட்டி விட்டேன். இருடா பேசிக்கணும். முன்னாடி பழைய சைக்கிள் வாங்காம இருந்தா நீ மானம் கட்டு போயிருக்கான். சைக்கிள் கிடைக்கலையா? ரோல் மாடலா இருக்க நீ. சைக்கிள் வந்தா தான் நான் போவேன்.
குடு மாமா, நான் வச்சுக்கிறேன்.
ஏன் மாமா ஊட்டி விட சொன்னேன். ஏ தம்பி, ஏ பங்காளி, மாமா ஊட்டி விட சொல்லுவாடா. மாமா ரொம்ப பிடிக்குமா அத்தையா பிடிக்குமா?
எனக்கு மாமாவையும் பிடிக்கும், அத்தையும் பிடிக்கும், வேணியையும் பிடிக்கும் எனக்கு.
ரெண்டு பேரையும் பிடிக்கும். வேணு யாரு?
அத்தாச்சி.
அத்தாச்சி. என்ன அண்ணன் முன்னாடி கேட்கிறான் அவன்?
என்ன மாமா ஒன்றுமே இல்லையே.
இந்தா வருது.
ம் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் கையை தான் சாப்பிடுவேன்.
ம் இதை நான் கேட்குறேன் அப்புறம். நல்லா சாப்பிடுங்க. மாமா என்ன சொல்றாரு? டேய் பொண்ணே இருக்கு சொன்னா மாமா கிடையாது காரணம்
போன
<laughs>
போடுறாங்க.
மாமாட்ட பாசம் நின்றுட்டு நீ வந்து வைக்கிறேன் வைக்க எவ்வளோ கோபப்படுவான் மாமா. மூஞ்சியை பார்க்குற ஒரு முத்தம் போடுறா மாமாவுக்கு, ஒரு முத்தம் கொடு. டேய் இங்கே இருடா, டேய் ஒரு முத்தம் கொடுறா, கட்டி போடுறா. வேண்டாமா நீ போ, பழைய சைக்கிள் வாங்கி கொடுத்த பையன் கட்டி பிடிக்கிறப்ப மாமாவோட பாசமா நீ என்ன நீ தாய் மாமா வா, கையில் வா, வாடா வாடா பங்காளி வாடா, வா கைகள் வா. ஏன்டா இந்த செம்பளை தண்ணி கொடுக்கல? கேளு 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 மாமாட்ட.
மாமா பாவம்
மாமா பாவமா இப்ப கேளு வைக்க எனக்கு எனக்கு தெரியும், நீ கேட்கணும். ஏன் செம்பளை தண்ணி கொடுக்கல கேளு. என்னை ஒதுக்கி வச்சுட்டேன், ஒதுக்கி வச்சுட்டான்னு கேளு.
மாமா எப்பவுமே மாப்பிள்ள பிரவீன் வாங்க மாப்பிள்ள எப்ப மாப்பிள்ள வந்து அப்படிதான் மாமா கேட்பாங்க.
ஆ ஆ ஆ அப்படிதான் கேட்பீங்களா? உண்மைதானா? இங்க வா. எப்படி கேட்பியா? எப்படி கேட்பியா?
எப்படி மாப்பிள்ள எப்போ மாப்பிள்ள வந்தீங்கன்னு கேட்பேன்.
நான் உனக்கு மாப்பிள்ளை இல்லை.
அங்கே
இங்க இங்க போய் கேளு, பக்கத்துல போய் கேளு.
எப்போ மாப்பிள்ள வந்தீங்கன்னு கேட்பேன்.
ஏ மாப்பிள்ளை.
அதனால எங்க வீட்டுக்கே நான் போல தெரியுமா?
ஆ ஆ
எங்க வீட்டுக்கே நான் போல, என்னை சும்மா தான் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்குறாங்க.
ஆ
நான் அத்தையோட தான் நான் இருந்தேன்.
இது வரைக்கும் இருந்தது போதும். சொல்லு, எக்க வர சொல்லு.
ஆ இதுவரையிலும் இருந்தது போதும், போய்க்கலாம்.
ஆ ஆமாம், என் முன்னாடி விட்டு நீ போடா.
ஆ என் பொண்டாட்டியை விட்டுட்டு போடா, என் பொண்டாட்டியை விட்டுட்டு போடா, போடா நீ போடா.
நல்லா சொல்லு. போடா நீ, போடா நீ, செருப்பாலே அடிப்பேன்.
சரி மாமா, நான் போறேன்.
சரி மாமா சொல்லு, செருப்பா அடிப்பேன்னு சொல்லு.
சொல்லுமா.
சொல்லு சொல்லு.
இனிமேலுக்கு நான் உங்க வீட்டு பக்கத்துல நான் திரும்பி பார்க்க மாட்டேன்.
டேய் போவாடி செருப்பா அடிப்பேன் சொல்லு.
போ போவாட்டி செருப்பாலே அடிப்பேன்.
ரைட்டு, அப்படிதான் இருக்கணும்.
அப்படி சொல்லாத மாமா,
அப்படி சொல்லாத மாமா.
அப்போ போயிடணும் விட்டுட்டு.
நான் போறேன் மாமா. நான் தான் சொல்லிட்டேன் மாமா, இனிமே உங்க வீட்டு பக்கமே நான் வர மாட்டேன் மாமா.
ஆ சரி போயிட்டு. ஆ
சாமியாயி வா.
அதனால நான் போறேன் மாமா.
இரு இரு, சத்தியம் பண்ணு.
இல்லை இல்லை
சத்தியம் பண்ண அடிக்க எந்திரி. அத்தை விட்டு போமா. எந்திரி, சத்தியம் பண்ண எந்திரி எந்திரி. சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா? சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்ப மேல சத்தியமா, பாளையடி கருப்ப மேல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா, என் அத்தையை விட்டுட்டு ஆசை அத்தையை விட்டுட்டு பாசமுள்ள அத்தையை விட்டுட்டு
பாலடி கர்ப்பமில்ல சத்தியமா? பாளையடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமில்ல சத்தியமா? என் அத்தையை விட்டுட்டு, ஆசை அத்தையை விட்டுட்டு, பாசமிகு அத்தையை விட்டுட்டு, நான் பொண்டாட்டியை நினைச்சிருந்தேன் அத்தைய
நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
அப்படி சொல்ல மாட்டேன். சரி, நான் புள்ள விட்டு என் அத்தையை விட்டு போயிடுறேன்.
நான் அத்தை விட்டு நான் நல்லபடியா ஒதுங்கி ஓடிடுறேன்.
முக்கால் சத்தியமா போறேன்,
நான் முக்கால் சத்தியமா இந்த ஆயாவுக்கு பிறகு நான் அத்தைக்கிட்டே வர மாட்டேன்.
சத்தியமா போறேன். ஏந்திரி, அவ தானே இருக்கா.
ரொம்ப ரெண்டு நாள் தான்.
பாபா எந்திரி, அடுத்த வா. என்னங்க மாமியார் ஏமா பார்த்தேன்னு வையே, அடி வா, அப்படியே ஹாய் வா, அப்படியே வா பட்டுன அடி வா, அடி வா, அடி வா, அடி வா.
அண்ணே,
நான் தூங்கிட்டு இருக்கீங்களா? வா, ஆ போதும், அவ்வளோ கிட்ட வந்தா போதும். ஆ போதும். ஹாய் வா அப்படி. யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க?
நான் ரங்கநாதர் வந்திருக்கிறேன் மாமா.
எந்த ரங்கநாதன்? பக்கத்து வீட்டு ரங்கநாதனா இல்லை ஸ்ரீரங்கத்து ரங்கநாதனா? ஆ ஆ
அப்பா, அவன் வீட்டுக்கு பக்கத்துல அங்கனே சமைச்சி எனக்கு வந்து சாப்பாடு போட்டு எனக்கு வந்து சைவ சாப்பாடு தான்ப்பா போட்டாங்க.
ஆ அங்கனே சமைச்சு ஆ என்ன சாப்பாடு போட்டு? ஆ சைவ சாப்பாடு. சரி சரி. அப்போ ஏன் இந்த புள்ள மேலே வந்த நீ?
என் எல்லைக்கு பக்கத்தில் தானே இருக்கிறா.
அதுக்காக பொம்பளை மேலே வரலாமா நீ? என்ன எல்லா சாமியும் பொம்பளை மேலே வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏப்பா நான் வந்த கதையெல்லாம் வேறப்பா.
ஆ ஆ என்ன கதை சொல்லு, உன் கதையை சொல்லு.
அவளுக்கிட்ட நான் வருவேனே,
அதான் கேட்குறேன், எதுக்காக வந்த?
அவ புருஷனை எப்படியாச்சும் மடக்கி நம்மளுக்கு வாழ கொடுப்பான்.
புருஷனை மடக்கி. ஓஹோ, அப்படி வந்திருக்கா. சரி சரி, வந்த வரைக்கும் சரி. இந்த புள்ளைய விட்டு போயிடணும். என்ன வேணும் உனக்கு?
நான் வந்து இந்த புள்ளைய விட்டு தான்ப்பா போக முடியும்.
ஆ
ஆனால் என்னைய விட்டு போக முடியாதுப்பா.
புள்ளைய விட்டு போ, எல்லைய விட்டு போ, நீ போயிருந்துக்க. சத்தியம் எடுக்கலாம் மகேஷ் கொடுத்த.
சரிப்பா, அந்த பிள்ளைய விட்டு போயிடுறப்பா.
ம் முக்காலும் சத்தியமா?
எப்படியா இருந்தாலும் பொம்பளைக்கு தைரியம் கொடுக்கணும்.
ஆ சரி, புள்ளைய விட்டு போயிடுவோம்.
திருப்பி ஒன்றும் ஒன்றும்
பண்ண அது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமயத்தை ஆத்தவன் சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பை மேலே சத்தியமா, இங்கே கூப்பிடுற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு நான் சத்தியமா போயிடுறேன்.
பால்டி கற்பமல சத்தியமா? இங்கே கூப்பிட தெய்வம் சத்தியமா? இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். சரி தீர்த்தா தூக்குமா, கீழே வந்து நம்ம விழுந்தோன்னு மண்டை உடஞ்சோன்னு அப்படி தூக்கு தூக்கு தீர்த்தம் அடிக்கணும். தூக்கு. ஆ ஆ ஆ பேர் என்னம்மா?
என் பேர் ராசாத்தி.
ராசாத்தி. எந்த ஊர் ராசாத்தி?
ஆப்பிள் டாக்டர் என்ன
புருஷன் பேர்? எங்களுக்கு பொண்டாட்டி பேர்?
என் பேர் ராசாத்தி.
ராசாத்தி. கை உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்கார் ராசாத்தி.